Hello friends, welcome to Madurai Hema Samayal. இது ஏற்கனவே போட்ட லைவு, அன்றைக்கி கண்டினியூ பண்ண முடியலை என்னால். லைவ் போட்டுட்டு கண்டினியூ பண்ண முடியல, அதனால் லைவ் போட்டது. வாங்க நண்பர்களை பேசுவோம். மதுரை ஹேமாவோடு இணைந்திருக்கிறீர்கள். ரொம்ப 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 லாங் டைம் ஆயிடுச்சு லைவ் போட்டு. கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால லைவ் போட முடியலை. Hi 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 Sai, sorry sorry sorry. அன்னைக்கு வந்து நீங்கள் வந்திருக்கீங்க, என்னால் வந்து அதை வந்து லைவ் பண்ண முடியலை என்னால். Thank you thank you thank you for your LK, thank you for coming. வாங்க நண்பர்களே பேசுவோம். மதுரை ஹேமாவோடு இணைந்திருக்கிறீர்கள். After a long time live ஓடிக்கிட்டு இருக்கு. லைவ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் இன்றைக்கி வந்து லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. குறள் வழி நடப்போம், குறள் வழி நடப்போம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எதை வந்து யாருக்கிட்டனாலும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், கேட்கலாம். ஆனால் உண்மையை உணர்ந்து செய்கிறது தான் ரொம்ப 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 முக்கியத்துவமான ஒன்று. அது வழி நடக்கிறது தான் ரொம்ப முக்கியத்துவமான ஒன்று. அதுதான் இந்த குறளோட மீனிங். இனிமே வந்து நம்ம டெய்லி வந்து ஒரு குறள் டாப்பிக்கில் ஓடும். அந்த குறளை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து எழுதி ஓடும். ஷுவராக வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து டெய்லி வந்து லைவ் இருக்கும். ஒரு அரை மணி நேரமாவது லைவ் இருக்கும். எல்லா நண்பர்களும் வரணும். வந்து வந்து நம்ம பேசலாம். ஓகேவா? இன்றைய டாபிக் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறள் வழி நம்ம நடந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு நாள் நேர்மையாக இருக்கலாம். நம்ம நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் நிச்சயமாக நம்மளுடைய வெற்றியை அடைய முடியும். உண்மை, நேர்மை, நீதி, நியாயம் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் அதே வழியில் நடந்துக்கிட்டே இருந்தோம்னா என்றோ ஒரு நாள் நம்ம வந்து அங்கீகரிக்கப்படுவோம்.
இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளுக்கு பிறந்தநாள். என்னோடய ஃப்ரெண்ட் ப்ளஸ் சிஸ்டருக்கு பிறந்தநாள். இன்றைக்கி லைவ் அவங்களால வர முடியுமா என்னன்னு தெரியல. பட் நம்ம விஷஸ் சொல்லிடலாம். Wish you many more happy returns of the day Anitha. Very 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 happy birthday. மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்ற தலைப்பில் பேசிக்கிட்டு இருக்கோம். நண்பர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அனிதா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அனு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அனிதா my friend, அனு வந்து my friends doctor. Rohini வந்திருக்காங்க. Hi Rohini, after a long time, ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் கூட பேசி. லைவ் நானும் போடுறதே இல்லையா, அதனால ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய் சுப்ரியா, எப்படி இருக்க? Thank you for coming, thank you for joining, welcome welcome. சங்கிக்கு குழந்த பிறந்திருக்கு சொன்னேன்ல நான், அதனால் வந்து என்னால் பேச முடியலை. நான் இவ்வளோ நாள் வந்து அம்மா வீட்டில் தான் இருந்தேன். நாளைக்கு தான் சங்கி குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. நாளைக்கு தான் 30 செல்லுது, நாளைக்கு தான் பேர் வைக்கிறாங்க. அதனால் என்னால் லைவ் போடவே முடியலை. வாண்டுகளோடையே சரியாக போயிடுது பொழுது. இப்போ தான் ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, அதனால் சும்மா லைவ் போடுவோமேன்னு போட்டேன். Thank you thank you thank you, வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் ரோஹிணி, ஹாய் சுப்ரியா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? How are you கேட்டிருக்கீங்க. நல்லாயிருக்கோம் நல்லாயிருக்கோம் நல்லாயிருக்கோம்ப்பா, ரொம்ப நல்லா இருக்கேன் ரோஹிணி. சுப்ரியா ரொம்ப நல்லா இருக்கேன். Hit the like button friends, like click பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சாய் பிரியா சொல்கிறாங்க சங்கி டோல்டு. ஓகே ஓகே ஓகேப்பா. பேசுனீங்களா? வாட்ஸ்அப்பில் பேசுனீங்களா? Okay okay. என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? என்ன special? Oh okay okay, not yet had lunch. ஓகேடா, okay okay okay, carry on. Thank you thank you thank you. அப்புறம் நானே ரொம்ப நாள் கழித்து லைவ் போடுறோமே, எல்லோரும் மறந்துருப்பாங்க, எப்படி வருவாங்க அப்படின்னு யோசித்தேன். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் மீனாட்சி, ஹாய், வாங்க வாங்க வாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே வந்துட்டீங்க மேடம். என்னோட விஷேஷ அனு கிட்ட சொல்லு. அனு பக்கத்தில் இருக்காளா? ரோஹிணி மிஸ் what அப்படின்னு கேட்குறாங்களா? எஸ், எவ்ரி திங் குட் அக்கா. Okay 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 Supriya, super. எங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு ஃபிஷ். அப்படியா? சூப்பர் சூப்பர் ரோஹிணி. நாங்கள் வந்து விரதத்தில் இருக்கோம், ஃபிஷ்ஷு சாப்பிட்றதில்ல. தம்பிக்கு மொட்டை போடுறதுக்காக விரதத்தில் இருக்கோம். கோயிலுக்கு போகணும்ல மாசி மாதம், அதனால் விரதத்தில் இருக்கோம். ம் இருக்கா அனு? அணுக்கு தானே இன்றைக்கி பர்த்டே. அடிக்க போகிறேன் என்னைய அனு. அனு செல்லம், ஹாப்பி பர்த்டே அனு செல்லம். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அனு செல்லம். செல்லக்குட்டி ஏஞ்சல் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஃபோட்டோவை தான் டிபியில் போடுறதா இருந்தது. உங்கள் அம்மா என்னை அடிப்பாங்கல்ல, அதனால் நான் போடலை. Thank you Hema அத்தை. ஓகே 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 செல்லம், அம்மாட்ட கேட்டு சொல்லு, நான் உன் ஃபோட்டோவை டிபியில் போட்டுறேன். தம்ப்நெயிலில் உன் ஃபோட்டோ வச்சிடலாமா? அணுவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டுடலாமா? அபி எங்கே? அபி என்ன செய்கிறா? மீனாட்சி இன்றைக்கி வந்து அனிதாக்கும் வந்து பர்த்டே விஷ் பண்ணியா நீ? குரூப்பில் தான் போட்டிருந்தேன், அனிதாக்கும் அனுக்கும் பர்த்டே விஷ் பண்ண ஒழுங்கா எல்லோரும் வந்துருங்களே அப்படின்னு. Okay okay, thank you thank you thank you thank you for coming, thank you for joining. Fish என்னால் சாப்பிட முடியாது ரோஹிணி, நீ சாப்பிடு, நல்லா சாப்பிடு. Hit the like button friends. விருப்ப குறியீடு அழுத்தி விட்டு உள்ளே வாருங்கள் நண்பர்களை. பேசி கொண்டிருக்கிறீர்கள் மதுரை ஹேமாவோடு இணைந்திருக்கிறீர்கள். மதுரை ஹேமா உங்களை மதுரைக்கு வரவேற்கிறேன். குரூப்பில் செகண்ட் விஷ் நான் தான். ஓகே ஓகே, நான் தான் லேட்டு, நீங்களாம் எனி டைமும் ஆன்லைனில் இருக்க வைங்க, அதனால் பேசிக்குவீங்க. என்னப்பா நாங்கள்லாம் லேட்டு, லேட் விஷ் சொல்லிட்டேன் நான். ஹாப்பி டு விஷ் இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்கள் தான் ஒன்று அனுப்புகிறேன், நீங்கள் அனுப்பவே இல்லை. மேடம் அவ்வளோ பிஸி, ஃபோன் பேசினா மட்டும் ஒன்றும் இது பண்ண மாட்டேறீங்களே.
Okay madam, okay okay okay. என்ன லஞ்ச் இன்னைக்கு? என்ன ப்ரிப்பரேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு? லஞ்சு செஞ்சிட்டிங்களா? இனிமே தான் செய்யணுமா? Hit the like button friends. LK press பண்ணிட்டு உள்ளே வாங்க. இன்றைக்கி தான் நானே ரொம்ப நாள் கழித்து லைவ் போட்டிருக்கேன். சங்கி நாளைக்கு தான் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, 30 சொல்லுது. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து லைவ் போட்டிருக்கேன். Okay, carry on. Okay okay okay. என்னமோ வேலை பார்த்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன் நான். வாங்களே, நீங்களும் ஆட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கில் வரீங்களா? ஆன்லைன் ஷாப்பிங் ஐடியாஸ் சொல்லணுமா? ஓகே, ஏதோ வேலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், அதான் கிளம்பி போயிட்டாங்க எல்லாரும். தூங்கிட்டியா? தூங்குனியா? எப்போ தூங்குன? எப்போ தூங்குன? செல்லக்குட்டி, செல்லக்குட்டி. வாங்க நண்பர்களே, பேசுவோம். மதுரை ஹேமாவோடு இணைந்திருக்கிறீர்கள். மதுரை ஹேமா உங்களை மதுரைக்கு வரவேற்கிறேன். இன்றைய டாபிக் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நண்பர்கள்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. லைவ் எக்ஸ்பீரியன்ஸே கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி தான் இருக்குது எனக்கு. மொதல் ஒருத்தர் லைவ் போட்டு கண்டினியூஸாக லைவ் போட்டுகிட்டே இருந்திருக்கணும். இப்போ போடலை, அதனால் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. ஓகே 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 சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. கேரி ஆன். ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. எனக்கு பர்த்டே பேபிக்கு வேறு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும்.